ஆருயிர் அடியார்களுக்கு அன்பு வணக்கம். சென்ற பதிவிலே சைவம் என்பதற்கான பொருளை சிறிய விளக்கமாக நம்ம பார்த்தோம். அதற்கு முன் இப்போது நான் வணக்கம் கூறிய சமயத்தில் ஆறுயிர் என்ற ஒரு வார்த்தை வந்தது. இந்த ஆறுயிர் என்ற வார்த்தை சில அன்பர்கள், நான் வணக்கம் சொல்லும் போதெல்லாம் ஆறுயிர் அன்பர்களுக்கு வணக்கம், அடியார்களுக்கு வணக்கம் என்று தான் சொல்லுவேன். அப்போ சில அன்பர்கள் சந்தேகம் கிளப்பினார்கள். ஆறுயிர் என்று சொல்கிறீர்களே, அப்படி என்றால் பற்றை நீங்கள் இன்னும் விடவில்லை போல தெரிகிறதே என்றார்கள். ஆறுயிருக்கும் பற்றுக்கும் என்ன தொடர்பு என்று நான் அவரிடம் கேட்டேன். என்ன இது, நம்ம குழந்தைங்களெல்லாம் ரொம்ப ஆறுயிர் நண்பர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படின்போது அவன் பற்று அதிகமாக இருக்கிறதுனால தான் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னார்கள். அது தவறு. தொல்காப்பியத்திலே ஆர் என்பதற்கான ஒரு விளக்கம் உள்ளது, இலக்கண விளக்கம். என்னவென்றால் அதை மரியாதை பண்பு என்று இலக்கண குறிப்பு தந்திருக்கிறார்கள் தொல்காப்பியர். மரியாதை பண்பு என்றால் இப்போ அவன் அவள் என்கின்றோம். அதையே பெரியவர்களை குறிப்பிட வேண்டும் என்றால் அவர் இரு போட்டு சொல்கின்றோம். அவர் அவளுக்கும் அவர்தான். ஆக அங்கே இன் இல் மாறி இராக வருகிறது. அதேபோல் இப்போ உயிர் என்று எடுத்துக்கொள்வோம். உயிர்கள், இந்த உயிர்களெல்லாம் சாதாரணமாக உயிர் என்று தான் சொல்லுவோம். அதை மரியாதை கொடுத்து சொல்லுவது என்றால் இப்படி இன்னொரு இரு போட வேண்டும். இன்னொரு இரு போட்டு சொன்னால் உயிர் என்று அழைத்து சொல்ல வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அதற்காகத்தான் தொல்காப்பியர் இந்த ஆர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆர் என்பது மரியாதை பண்பு, அதாவது மரியாதை தரக்கூடிய சொல்லுக்கு பதில் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை ஆர் என்பது என்கின்றார். ஆகையினால்தான் ஆறுயிர் அன்பர்கள் அடியார்கள் என்று சொல்லும்பொழுது அன்பர்களுக்கு நாம் கொடுக்கின்ற மரியாதையை நிமித்தம் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இந்த தெளிவு அநேகமாக உங்கள் மனதிலே பதிந்திருக்கும் என்பது திண்ணம்.
இந்த சிறு விளக்கம் போதும். அடுத்தபடியாக சென்ற பதிவிலே சைவம் என்பதற்கு ஒரு விளக்கம் குறிப்பிட்டிருந்தோம். அதை ஒரு சில அன்பர்கள் என்னிடம் கேட்டார்கள் தொலைபேசியில். ஐயா, வா என்றால் திருவருள், அது சைவ சித்தாந்தத்திலே சைவ சித்தாந்தம் படித்த அனைவருக்குமே தெரியும். என்பது உறுதிப்படுத்துதல் என்றீர்கள், அதுவும் ஓரளவுக்கு தெரியும். நமக்கு ஏதாவது பிடித்தமான பொருளை கேட்டால் உங்களுக்கு இது பிடித்திருக்கிறதா என்று யாராவது நம்மிடம் கேட்டால் நாம் அதுக்கு ஒரே சொல்லில் ம் என்று சொல்லிவிடுவோம். அப்போ அது பிடித்திருக்கிறது என்று அர்த்தம், ஒரு பொருள். ஆக வா என்பதற்கும் இம் என்பதற்கும் உரிய பொருட்கள் விளங்கிவிட்டது. இந்த சை சுத்தம் என்று சொல்கிறீர்களே, எப்படி என்று கேட்டார். அதற்கும் நான் ஒரு விளக்கம் இப்போது நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். தொல்காப்பியத்திலே வியப்பிடை சொல் என்ற ஒரு இலக்கண குறிப்பு இருக்கிறது. வியப்பிடை சொல் என்றால் ஒரு சொல்லை சொல்லுவோம், அந்த சொல் வியப்பு மிக்கதாக இருக்கும், அதனுடைய பொருள் நமக்கு வியப்பை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில்தான் சுத்தம் என்ற சொல்லும் வருகிறது. சை என்பதற்கு சுத்தம் என்ற பொருளும் வருகிறது. எப்படி என்றால், இப்போ இரண்டு பொருட்கள் இருக்கின்றன, அவைகளை ஒன்றுபடுத்த வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்கிறோம்? இரண்டு பொருட்களையும் சுத்தப்படுத்துகிறோம். முதல்ல சுத்தப்படுத்திவிட்டு இன்னொரு பொருளை வச்சு நடுவில் வச்சு அந்த இரண்டு பொருள்களையும் சேர்த்தோம் என்றால் அவை ஒட்டிக்கொள்ளும். அதாவது சை சுத்தப்படுத்திய பா பசை, இந்த பசையை சேர்த்தோம் என்றால் இரண்டு பொருளும் ஒட்டிக்கொள்ளும். அப்போ அங்கே சை என்பது சுத்தம் என்ற பொருளில் வருகின்றது, பா என்ற பொருள் அதை பற்றக்கூடிய அர்த்த பொருளில் வருகிறது. அதாவது இரண்டு பொருளையும் ஒன்றாக பற்றி கொள்கிறது. ஆக பசை. அதே போலவே இசை என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் சை என்பது சுத்தம் என்ற பொருளில் வருகிறது. ஈ என்பது இன்பமான என்று வருகிறது. ஒரு கருவியை மீட்டும் போது அதிலிருந்து வரக்கூடிய ஓசை இனிமையாகவும் சுத்தமாகவும் இருந்தால் அதை இசை என்கின்றோம். ஆக இந்த சுத்தம் என்ற பொருள் எப்படி நமக்கெல்லாம் பயன்படுகிறது பார்த்தீர்களா? அதே மாதிரி தான் சைவத்திலேயும் சை என்பதை சுத்தம் என்று சொல்கின்றோம். ஆக இந்த சுத்தமானது இறைவனால் நம்முடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தி உறுதிப்படுத்துகிறது. அதைத்தான் சைவம் என்று பொருள் கொள்கின்றோம்.
சைவம் என்றால் சை என்றால் சுத்தம், வா என்றால் திருவருள், இம் என்றால் உறுதிப்படுத்துதல். இந்த திருவருள் நம்முடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய சொல்லாக சைவம் என்ற சொல் அமைகிறது. இப்பொழுது உங்களுக்கு மிக மிக தெளிவாக விளங்கியிருக்கும். சரி, இந்த சைவம் என்ற சொல் அதற்கு திருமுறைகளிலும் சைவ சாஸ்திரங்களிலும் என்ன பொருள் கூறுகிறது என்றால், சிவனுடன் பொருந்துதல், சம்பந்தப்படுதல், சேர்தல், தொடர்பு கொள்ளுதல் என்பது பொருள். சைவம் என்பதற்கு சைவ சாஸ்திரங்களிலே கூறப்பட்டிருக்கிற பொருள் சிவனுடன் தொடர்பு ஏற்படுத்துதல், சிவனுடன் சம்பந்தப்படுதல், சிவனுடன் சேர்தல் என்பது பொருளாகும். ஆக அடியேன் கூறிய பொருளுக்கும் இந்த பொருளுக்கும் ஓரளவு தொடர்பு இருக்கிறது பாருங்கள். இங்கே சிவன்தான் உயிர்களை தன்னோட சம்பந்தப்படுத்திக் கொள்கிறார். அடியேன் கூறிய சைவம் என்ற பொருளுக்கும் உரிய விளக்கமும் சிவன்தான், திருவருள்தான் சுத்தப்படுத்துகிறது. எதை? நம்முடைய ஆன்மாக்களை, ஆன்மாவை சுத்தப்படுத்தி தன்னுடன் சேர்த்துக் கொள்கிறது, அதை உறுதிப்படுத்துகிறது. அதற்குத்தான் சைவம் என்று பொருளாகிறது. இப்போ இந்த தெளிவு உங்களுக்கு அனைவருக்கும் மனத்தில் ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கும் என்று கருதுகிறேன். சரி, அடுத்தபடியாக நாம் எடுத்துக்கொண்ட சென்ற பதிவில் எடுத்துக்கொண்ட பொருள் என்னவென்றால் அனாதி. இந்த அனாதி அனாதி என்பது சைவத்திலே எல்லா சாஸ்திரங்களிலும் கூறப்படும். மாயை என்பது அனாதி, உயிர்கள் என்பது அனாதி. இந்த பசுக்களுக்கு, உயிர்களுக்கு பசு என்று ஏன் பெயர் வந்தது என்பது சில சாஸ்திரங்களில் விளக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் மேலும் விளக்கமாக காண்போம். பசுவினுடைய தன்மை என்ன? அதாவது பாலை கொடுக்கும், அதுதான் முக்கியமான தன்மை. அந்த பால் நமக்கு என்ன செய்கிறது? உயிர்கள் வளர்வதற்கு ஊட்டத்தை தருகிறது. அதே பால் வெண்ணெயாக மாறுகிறது, அதே பால் நெய்யாகவும் மாறுகிறது. இத்தனை பொருளாக மாறி அத்தனை பொருளுமே உயிர்களுக்கு உயிர் வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது. அப்போ உயிரே நிலைப்பதற்கும், உயிர் ஒவ்வொரு உடலிலும் இருந்து நிலை பெறுவதற்கும், அந்த உடல் உரம் பெறுவதற்கும் இந்த பசு பயன்படுகிறது. அதை போலவே இறைவனை சேர்ந்த பிறகு இந்த ஆன்மா இறைவனுக்கு தொண்டு செய்கிறது, தன்னுடைய ஆன்மாவும் தூயப்படுத்திக் கொள்கிறது ஆன்மாவையும். அதே நேரத்தில் இறைவனுடன் சேர்ந்த பிறகு தூய்ந்தவாறே, தூய்மை பெற்றவாறே இன்பமும் கொள்கிறது. ஆக பாலை போல இறைவனிடம் சேருகிறது, வெண்ணெயைப் போல தூய்மை அடைகிறது, நெய்யைப் போல இன்பமும் பெறுகிறது. ஆகையினால்தான் உயிர்களுக்கு பசு என்ற பெயரும் வந்தது. இன்னொன்று, பசுக்கள் அழியக்கூடியது, ஆனால் உயிர்கள் அழிவில்லாதது. ஏனென்றால் இறைவனிடம் சென்ற பிறகு எங்கிருந்து அதற்கு அழிவு என்ற ஒரு நிலை வரும்? இறைவனுடன் ஒன்றிவிட்டது அந்த உயிர் அழியாது. ஆனால் இந்த பசுக்களுக்கு அழியும். இந்த பசுக்கள் ஏன் அழிகிறது என்றால் அது அதனுடைய ஆன்மா ஒரு உடலில் சேர்ந்திருக்கிறது. ஆகையால் அந்த பசு அழிகிறது. பசுவுடைய ஆன்மா அழிவதே இல்லை. அதை போல நம்முடைய ஆன்மாவும் அழிவதே கிடையாது. ஓர் உடலில் சேர்ந்தால் அது அதனுடைய காலம் முடிந்த பிறகு மற்றொரு உடலுக்கு சென்றுவிடும். ஆனால் இந்த ஓர் உடலில் இருக்கும்போதே அதனுடன் சேர்ந்திருக்கும் மலங்கள் மூன்று உள்ளது. ஆணவ மலம், கர்ம மலம், மாயாமலம். இந்த மூன்று மலங்களும் தான் ஒவ்வொரு உடலையும் ஆட்டுவிக்கிறது. இந்த மலங்கள் எங்கிருந்து வந்தது என்றால் அதுவும் அனாதி. ஆனால் இதில் ஆணவ மலம் மட்டும்தான் அனாதி, மாயா மலம் மட்டும் அனாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் அது உண்மையில் அனாதி அல்ல. ஏனென்றால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கர்மங்களிலும் நல்வினை தீவினை இரண்டும் சேர்ந்து வரும். அதில் தீவினை அதிகமாகும்போது அந்த தீவினையினுடைய ஒரு பகுதியே மாயாமலமாக மாறிவிடுகிறது. உதாரணத்திற்கு இப்போ நாம் யாராவது ஒருவருக்கு தீங்கு செய்து விட்டோம், ஒரு பொருளை திருடிவிட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த திருடப்பட்ட பொருள் நமக்கு என்ன இன்பத்தை தரும், ஆனால் அதை இழந்தவருக்கு துன்பத்தை தரும். நாம் உண்மையில் அந்த பொருள் நம்மிடமே தொடர்ந்து இருக்கப் போகிறது என்கின்ற மாயையிலே உழன்று கொண்டிருப்போம். இழந்தவரோ அந்த பொருள் இனி எப்பொழுது வருமோ என்ற மாயையிலே வருந்தி கொண்டிருப்பார்கள். ஆக இங்கே இன்பம் நுகர்பவர் ஒரு வினை, அங்கே துன்பம் நுகர்பவர் ஒரு வினை. இரண்டு வினைகளும் சேர்ந்து மாயா வினைகளாக மாறுகிறது.
இதை சாஸ்திரங்கள் நமக்கு கூறவில்லை. இதை கூறியது யார் என்றால் திருவருள்தான். ஆகவே அந்த திருவருளை நான் வணக்கம் செலுத்துகிறேன். திருவருளுக்கு தண்டமிட்டுகிறேன், தண்டமிட்டு வணக்கம் செலுத்துகிறேன். அதாவது என்னமோ சிவபெருமான் நேரில் வந்துட்ட மாதிரியும் அவர் காலில் நீங்கள் வளர்ந்து விழுந்து வணங்குற மாதிரியும் சொல்கிறீங்க அப்படி என்று கேட்கக்கூடாது. மானசீகமான வணக்கம். எம்பெருமான் யாருக்குமே நேரில் தரிசனம் தருவதில்லை. அதாவது நாம் SSLC படித்தோம் என்றால் அதற்குண்டான பணிகளில் தான் சேர்வோம், அதற்குண்டான நபர்கள் தான் தொடர்பு ஏற்படும், அதற்குண்டான வழிகள் தான் நடைமுறைகளை தான் நம்ம அனுசரிப்போம். அதே உயர்கல்வி கற்றோம் என்றால் அதற்கு தகுந்த மாதிரி நிலைகள் மாறும். இதுவே நாம் ஒரு IAS IPS என்ற அளவிலும் சென்றோம் என்றால் நம்முடைய தொடர்புகள் எல்லாமே அந்த உயர் மட்டத்திலேயே இருக்கும். அதை போல சைவ ஆன்மீகத்திலும் நாம் செய்கின்ற பக்தி, முக்தி, தியானம், சரியை, கிரியை, யோகம், ஞானம் இதன் அடிப்படையில், இவற்றின் அடிப்படையில் நமக்கும் அந்த இறைவனை சந்திக்கக்கூடிய ஆற்றல் சிறிது சிறிதாக பெருகி வரும். அவ்வாறு பெருக்கப்பட்டவர்கள்தான் பெரிய மாமுனிவர்கள், சித்தர்கள் எல்லாம். இவர்கள் எப்படி அந்த ஆற்றலை பெற்றார்கள்? நம்மால் ஏன் பெற முடியவில்லை? காரணம் ஒன்றே ஒன்றுதான், மனநிலை, மனத்தை கட்டுப்படுத்துதல். இந்த மனத்தை கட்டுப்படுத்துவதற்கு என்ன சொல்கிறார்கள் சாஸ்திரத்திலே? தியானம். இந்த தியானம் எடுத்த உடனே செய்ய முடியாது. LKG படித்த உடனே IAS officer ஆகிட முடியாது. அதற்கு படிநிலைகள் உள்ளன. அந்த படிநிலைப்படி சரியை என்று இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரியை என்றால் என்ன, கிரியை என்றால் என்ன, யோகம் என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன, அதற்கு பிறகு தியானம் என்றால் என்ன என்று தெரியும். இந்த சரியை என்பது சாதாரணமாக இப்போ நான் பேசுவது, புத்தகங்களை படிப்பது, இறைவன் புத்தகங்களை, மற்ற புத்தகங்களை எல்லாம் கிடையாது. இறைவன் புத்தகங்களை படிப்பது, இறை சம்பந்தப்பட்ட பேச்சுக்களை பேசுவது, இதெல்லாம் சரியை என்ற வரையறைக்குள் அடங்கும். கிரியை என்றால் திருத்தலங்களுக்கு செல்வது, திருத்தலங்களுக்கு உழவார பணிகள் செய்வது, அடியார்களுக்கு அன்னமிடுதல், அவர்களுக்கு உபசரித்தல், இதெல்லாம் கிரியை என்ற, அதாவது சரியை என்றால் நம்ம சரீரம் சம்பந்தப்படாமல் செய்யக்கூடிய விஷயங்கள். சரீரம் என்றால் உழைப்பு இல்லாமல் செய்யக்கூடிய செயல்கள். கிரியை என்றால் நம்முடைய செயல்கள். கிரியை என்றாலே செயல் என்ற பொருள். நம்மால் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வது. இந்த நற்காரியங்கள் எல்லாம் செய்வதுதான் கிரியை. யோகம் என்பது எந்த நிலையிலும் பக்தி நிலையிலேயே இருப்பது. அதாவது உணவு சாப்பிடும் போதும் சிவசிவா அல்லது நாராயணா, நமோ நாராயணா அல்லது கோவிந்தா, ஏதோ ஒன்று அவர்கள் வழங்கும் தெய்வங்களினுடைய நாமங்களை உச்சரித்து கொண்டே இருப்பது. இதுதான் யோக நிலை. அதற்கு பிறகுதான் ஞான நிலை. இந்த ஞானம் யோகம் செய்ய செய்ய நம்முடைய அறிவு அதனுடைய வளர்ச்சி பரிணாமத்தில் உயர்ந்த நிலைக்கு செல்லும். அப்படி செல்லும்போதுதான் ஞானம் என்ற ஒன்று உருவாகும். அந்த ஞான நிலை வந்துவிட்டால் மட்டும் போதாது, அதற்கு பிறகு தியானம் என்ற ஒன்று உண்டு. இந்த தியான நிலையில்தான் நாம் இருக்க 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 எவ்வளவு நேரம் இருக்கின்றோமோ அந்த இருப்பு நேரத்துக்கு தகுந்தபடி நமக்கு சமாதி நிலை கிடைக்கும். சமாதி நிலை என்பதுதான் இறுதியான நிலை. இந்த சமாதி நிலை பெற்றவர்கள் வெகு சிலரே. அதாவது போகர், அகத்தியர் போன்றவர்களெல்லாம் சமாதி நிலை பெற்றவர்கள், திருமூலர் இவர்களெல்லாம். இந்த சமாதி நிலை பெறுவது அவ்வளவு எளிதல்ல. நம்மில் எத்தனையோ பேர் சமாதி நிலை பெற்றுவிட்டோம் என்று கூறிக்கொண்டு மடங்களை எழுப்புவது, மந்திரங்களை உச்சரிப்பது, சில சித்து வேலைகள் விளையாட்டுகள் செய்வது என்று இருக்கின்றார்கள். அவையெல்லாம் உண்மையில் சமாதி நிலை அல்ல. இதற்கெல்லாம் விளக்கம் பிறகு பின்வரும் காலங்களில் உங்களுக்கு ஆதாரபூர்வமாக கூற உள்ளேன். இது அடிப்படை விளக்கம்தான். சரி, இது இந்த அநேகம் என்ற வார்த்தை எல்லோருக்கும் பழக்கப்பட்ட வார்த்தை, சைவ சித்தாந்தத்திலே அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. இந்த இது அநேகம், அதாவது அனாதி என்ற வார்த்தை எல்லோருக்கும் பழக்கப்பட்ட வார்த்தை. அனாதி என்ற சொல்லே எப்படி வந்தது?
நான் சென்ற பதிவில் குறிப்பிட்டேன். அதாவது அண்டத்திலே உள்ள பஞ்சபூதங்கள் தான் அனாதி என்று. இந்த பஞ்சபூதங்களில் ஏற்கனவே நான் சென்ற பதிவிலே பஞ்சபூதங்கள் என்று கூறிவிட்டு தீயை குறிப்பிடவில்லை. அதை நீங்கள் இப்பொழுது கவனித்து பாருங்கள். அந்த பழைய என்னுடைய பதிவை எடுத்து பாருங்கள். பஞ்சபூதங்கள் என்று கூறியிருப்பேன், மண்ணை கூறியிருப்பேன், நீரை குறிப்பிட்டிருப்பேன், ஆகாசத்தை குறிப்பிட்டிருப்பேன், வெளியை குறிப்பிட்டிருப்பேன். ஆனால் தீயை குறிப்பிடவில்லை. ஏனென்றால் நம் உடம்பு அந்த தீயோடு சேர்ந்ததுதான். ஆனால் தீக்கும் சூட்டிற்கும் சிறிது வித்தியாசம் உண்டு. நம் உடம்பில் இருப்பது தீ வடிவில் உள்ள சூடு. உண்மையில் தீ இருந்தால் நம்ம என்ன ஆகும்? எரிந்து விட மாட்டோமா? ஆகையினால அந்த தீ என்ற ஒரு பஞ்சபூதம் அது தன்னுள் பல சக்திகளை கொண்டிருக்கும். கண்ணுக்கு தெரிந்தும் இருக்கும், தெரியாமலும் இருக்கும், தன்னை மறைத்து உள்ளுக்குள்ளேயே இருக்கும். அதாவது மேலே சாம்பல் படர்ந்திருக்கும், உள்ளே தீ இருக்கும். சில இடத்துல தீ எங்கோ எரியும், ஆனால் இங்கே சூடு தெரியும். இப்படி பலவிதமான கோணங்களில் தீயானது விளங்கும். ஆகையினால்தான் தீயை நான் சென்ற பதிவில் குறிப்பிடவில்லை. ஆனால் அந்த தீயில் உள்ளடக்கமாகி உள்ள சூடு அது நம் உடலில் உள்ளது, பஞ்சபூதங்களில் உள்ளது. அது நம்ம 36 தத்துவங்களில் அடிப்படையான 5 தத்துவங்கள் இந்த பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதங்களில் இருந்துதான் எல்லாமே வரும். சைவ சாஸ்திரத்திலேயே சாக்கிர விதியும் ஒன்று உள்ளது. அதாவது உண்டது உள்ளது கண்டிப்பாக செயல்படும், தெரிய வரும் எல்லாருக்கும். இல்லை இல்லாதது தோன்றாது. ஒரு பொருள் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது தோன்றாது. இப்போ இந்த அனாதி என்று கூறக்கூடிய பொருள்களெல்லாம் ஏதோ ஒரு இடத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? எந்த இடத்தில் உள்ளது என்பதை நமக்கு சாஸ்திரங்கள் விளக்கவில்லை. ஆனால் எம்பெருமான் விளக்குகிறார். எப்படி? இந்த பஞ்சபூதங்களில்தான் அவைகள் உள்ளன. ஒரு ஆன்மா ஒரு உடலை விட்டு பிரிந்த பிறகு உடனடியாக அது செல்லக்கூடியது அந்த ஆன்மாவின் முன்னிலைக்கேற்ப, அதாவது முற்பிறவிக்கு ஏற்ப, அந்த பிறவில் தான் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப மண்ணிலோ காற்றிலோ நீரிலோ ஆகாயத்திலோ அல்லது பரவெளியிலோ எங்கோ ஒரு இடத்தில் அது அமைந்து சென்று அடங்கிவிடும். ஒரு சில ஆன்மாக்கள் மட்டும்தான் யோக நிலைக்கு ஏறி சமாதி நிலையை எட்டிய ஆன்மாக்கள் மற்ற உயர்நிலைகளான சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் இந்த 4 நிலைகளில் ஏதாவது ஒரு நிலையில் அடையும். இவைகளை பற்றி குறிப்பாக சில விளக்கம் மட்டும் கூறுகிறேன். முதலில் சாலோகம் என்றால் இறைவர் இருக்கக்கூடிய உலகம், அதை சாலோகம் என்கின்றோம். இந்த சமாதி நிலை எய்திய உயிர் ஆன்மாக்களைத்தான் உயிர் என்கின்றோம். உயிர்தான் உயிர்கள் என்பதுதான் ஆன்மாக்கள். இந்த சமாதி நிலை எய்திய உயிர்கள் இந்த பூலோகத்தை விட்டு இந்த பஞ்சபூதங்களில் அவை சேர்வதில்லை. நேராக சாலோகம் என்று சொல்கின்ற இறைவர்கள் இருக்கக்கூடிய லோகத்துக்கு சென்றுவிடும். அங்கே தேவர்கள், முனிபுங்கவர்கள், சித்தர்கள் எல்லோரும் இருப்பார்கள். அந்த லோகத்துக்கு சென்றுவிடும். அங்கே சென்ற பின் மேலும் அது யோக நிலையிலேயே தியானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அது அடுத்த நிலையான சாரூபம் அல்லது சமீப நிலைக்கு செல்லும். சாரூபம் என்பது சிவனுடைய ரூபத்தை கொண்டிருப்பது, திருமாலுடைய ரூபத்தை கொண்டிருப்பது, பிரம்மாவினுடைய ரூபத்தை கொண்டிருப்பது, இது சாரூபம். அதன் பிறகு கூட தியானம் செய்வதை விட்டுவிட்டால் அந்த நிலையிலிருந்து சில காலங்கள் வரும், அதற்கு ஆயுட்காலம் உண்டு. அந்த ஆயுட்காலம் முடிந்த பிறகு மீண்டும் அது பூமியிலே புழுவாகவோ பறவையாகவோ கடல் நீர் வாழ்வனவாகவோ அல்லது மிருகங்களாகவோ மனிதராகவோ பிறக்க வேண்டும். இந்த சாரூப நிலை அடைந்த பிறகு கூட அது தியானத்தை விட்டுவிட்டால் இந்த நிலை. அங்கும் தியானம் செய்து மேற்கொண்டு போனால் சாமீப நிலை, அதாவது அந்த சாரூபம் சிவனுடைய உருவத்தை பெற்றும் சிவனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய நிலை. அதுதான் நம்ம நந்தீஸ்வர பகவான், சனகாதி முனிவர்கள் இவர்களெல்லாம் இருக்கக்கூடிய இடம், பரஞ்சோதி முனிவர்கள், வியாக்கிரபாதர் இவர்களெல்லாம் இருக்கக்கூடிய இடம் நிலை. இது சாமீப நிலை. அதன் பிறகு அங்கும் தியானத்தை மேற்கொண்டு கொண்டே இருக்கணும். தியானம் செய்து கொண்டே இருந்தால்தான் சாயுச்சிய நிலை என்ற மேலான கதி, அந்த சாயுச்சிய நிலை அடையலாம்.
அவ்வாறு அடைந்தவர்கள் யார் இருக்கின்றார்கள் என்றால் மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், நால்வர் பெருமக்கள், ராமலிங்க அடிகள், இவர்களெல்லாம் சாயுட்ச நிலை எய்தியவர்கள். இவர்களுக்கெல்லாம் மறுபிறப்பு இல்லை. இதற்கென்ன ஆதாரம்? அவரவர்களே அவர்கள் பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். இறைவனுடன் சோதியில் கலந்து விட்டேன் என்கின்றார் ராமலிங்க பெருமான். திருவாசகம் எழுதி வாங்கி கொண்ட எம்பெருமான் அவரை அழைத்து கொண்டதாக மாணிக்க வாசகரே குறிப்பிடுகிறார் திருவாசகத்திலே, சிவபுராணத்திலே 32வது அடிகள். அதாவது அந்த அடி இப்போ ஞாபகம் வரவில்லை, வந்த உடனே கூறுகிறேன். இவ்வாறு சாயுட்ச நிலையை பெற்றவர்கள். அதே மாதிரி திருஞான சம்பந்தர் தான் திருமணம் செய்து கொண்ட நாளிலே, திருமண விழாவிலேயே எல்லா அவர்களும் எல்லோரையும் தன்னுடன் அழைத்துச் சென்று அந்த ஜோதியில் கலந்து விடுகின்றார்கள். ஆக அப்பொழுது அவருடன் ஜோதியில் கலந்தவர்கள் எல்லோருமே சாயுட்ச நிலையை எய்திவிட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பின்னாடி வந்து அவர்கள் பெற்ற நிலையை பற்றி குறித்து ஏதும் பாடல்களோ அல்லது நூல்களோ இயற்றவில்லை. இது எப்படி நமக்கு தெரியும் அவங்க ஏற்றினார்களா இல்லையா என்று என்றால் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார், ஒருவருக்கு ஒரு பிறவியில் கற்ற கல்வி 7 பிறவிக்கும் தொடரும் அந்த ஞானம், கல்வியினுடைய ஞானம் என்கின்றார். அப்படி அவர்கள் சாயுட்ச நிலையை அடைந்தவர்கள் மீண்டும் பிறந்திருந்தால் அந்த சாயுட்ச நிலை வரை அவர்கள் கற்ற கல்வியானது இங்கே அதை பிரதிபலிக்கும். அதனுடைய பிரதிபலிப்பாக நூல்களை இயற்றியோ அல்லது சொற்பொழிவுகள் செய்தோ அல்லது பாடல்கள் பாடியோ ஏதாவது ஒரு முறையில் தங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறு ஏற்பட்டதாக வரலாறு எதுவும் இல்லை. ஆக சாயுட்ச நிலையை எய்திய முனிபுங்கவர்கள் பெருமான்கள் யாரும் திரும்ப இப்பூமிக்கு திரும்பவில்லை என்பது உறுதிப்படுகிறது. இதுவரை நாம் அறிந்த விளக்கங்களில் அடியார்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள், வினாக்கள் உண்டெனில் தாராளமாக அடியனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டோ அல்லது நேர்முகமாக வந்தோ கேட்டு விளக்கம் பெற்றுக் கொள்ளலாம். எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஓம் சிவாய நம, சிவாய நம.
நன்றுடையானை தீயதில்லானை நரைவெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையன் உள்ளம் குளிருமே. திருச்சிற்றம்பலம்.